மேல ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மேடை இது வந்து என்னுடைய பண்ணதுக்கு அப்புறம் பார்த்து பயந்த ஒரே சார் ஆசிரியர் சார் தான் உண்மையிலே நான் இந்த சார் கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன் அண்ட் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி அண்ட் கண்மணி தோழர்களுக்கு அவருடைய அவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ் ஃபீஸர் சொல்கிறேன் மிகப்பெரிய வெற்றியை திறப்பறாங்க சார் புரியுது ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன் எவ்வளோ முக்கியமானதுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அண்ட் அவங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்குது அதை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க அண்ட் வந்து இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் தொட தொடர்ந்து அண்ட் வந்து காலேஜ் ஆஃப் பார்ட் காலேஜ் ஆஃப் பார்ட்ஸில் வந்து நான் சேர்ந்ததுக்கப்புறம் நான் பயந்த ஆசிரியர் வந்து சந்திர சார் ஏன்னா அவர்கிட்ட நான் முன்னாடி போய் நிற்கணும்னா எதாவது ஒர்க் ஓங்காக பண்ணியிருக்கணும் நான் காலேஜில் வந்து டிராயிங்கை பண்ணதை விட அதிகமாக வந்து நாடகம் சினிமா அப்படி தான் நான் வந்து என்னுடைய ரெண்டாவது ஆண்டுலேயே வந்து நான் அப்படியே ஃபுல்லாக மூவ் ஆகிட்டேன் ஒரே முறை ஒரு கவிதையை எழுதிவிட்டு சார்கிட்ட போயிட்டு நான் பார்த்தேன் டிராயிங் கூட எத்தனை போயிட்டு பார்க்கல நான் கவிதை எழுதிட்டு எத்தனை போயிட்டு அவர்கிட்ட வந்து காட்டினேன் சார் வந்து அது சம்மந்தமாக நிறைய பேசினார் இன்னும் கூட எனக்கு வந்து அது அந்த மைண்டில் இருக்குது ஒர்க் ஆஃப் ஆர்ட்னா என்ன அது என்ன பண்ண போகுது நீ யாருக்காக பண்ணுற அந்த ஆர்ட் மூலமாக நீ என்ன செய்ய போகிற அப்படின்ற கேள்வி தான் அது அது வந்து என்கிட்ட மட்டும் இல்லை எங்கள் காலேஜில் எல்லாருக்கிட்டேயும் அது வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பார் எனக்கு சினிமாவில் ஆசிரியர்னால் அது வந்து சந்திர சார் மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து தான் நான் சினிமாவை பார்த்துருக்கேன் நிறைய பேர் வந்து சினிமாவில் வந்து அசிஸ்டன்டரக்டராக இருக்கிறப்போ வந்து அவங்க டீச்சர் யாருன்னு சொல்லுவாங்க பட் ஆனால் என்னுடைய டீச்சர் சினிமாவை என்னுடைய லாங்குவேஜ் என்னுடைய மீடியம் நான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதுக்கு வந்து டெஃபினட்டாக சந்திரசாரோடைய அந்த என்ன சொல்கிறது அந்த அவர் பண்ண டீச்சிங் தான் ஏன்னா அவர் வந்து நேரடி எனக்கு வந்து ஒரு வகுப்பு ஆசிரியர் இல்லை ஆனால் அவர் நிறைய பேசினதை நான் வந்து கேட்டிருக்கிறேன் அவர் கே அவர் பேசுகிறது வந்து அந்த லாங்குவேஜே வந்து ஃபஸ்ட்டு நமக்கு புரியாது ஒன்று ஆரம்பித்து எங்கேயோ இடத்துல போய் நிற்குவார் ஆனால் ஆரம்பித்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார் அதுதான் பயங்கரமாக இருக்கும் ஸோ அது அந்த அவர் பேசுகிறத நம்ம முழுக்க கேட்டு முடிக்கிறப்ப தான் வந்து நம்மளால் அதை புரிஞ்சிக்கவே முடியும் அந்த அளவுக்கு வந்து ஒரு அது ஒரு என்ன சொல்கிற ஒரு தியான மனநிலையில் தான் நம்மளால் வந்து அது பொறுமையாக உட்காந்து கேட்க முடியும் ஸோ அப்படி நான் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப்பை பற்றி பயங்கரமாக பேசுவார் லேண்ட்ஸ்கேப்பில் மனிதர்கள் அங்கே இருக்கிற பொருட்கள் அங்கே இருக்கிற மரம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஐடென்டிட்டி இருக்குது ஒரு அடையாளம் இருக்குது அந்த அடையாளம் பின்னாடி பல கதைகள் இருக்குது அந்த கதைகளை ஏன் ஆர்டிஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும் வெறும்னே வந்து ஆர்டிஸ்ட்டு ஒரு மரத்தை வரைகிறதுல மட்டும் அவனுடைய வேலை கிடையாது ஏன் அந்த மரத்தை வரைகிறான் ஏன் அந்த மரம் அவனுக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குச்சு எதுக்கு அந்த ஃபார்ம் எப்படி இருக்குது அது ஏன் வந்து கம்போஸ் பண்ண வேண்டியது இருக்குது ஏன் வந்து கேன்வாஸில் கொண்டு வந்து அந்த ஸ்டேஜிங் இருக்குது அப்படின்றத வந்து இப்போ கூட அந்த ஒரு ஒரு சின்ன குழந்தைய வந்து அந்த கண்ணாடி இதில் வந்து அந்த பிழையில வந்து அடைச்சதை பற்றி அந்த பையனுடைய அந்த அந்த குழந்தை எப்படி காட்டணுன்றதை பற்றி வந்து கொஞ்சம் நேரம் பேசியிருப்பார் அந்த விவரணப்படத்தில் ஸோ அளவுக்கு வந்து பயங்கர ஆர்ட் என்பது பயங்கர கான்ஷியஸ்தான் அப்படின்றத வந்து சார்கிட்ட தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன் ரொம்ப கான்சியஸாக நிகழக்கூடியது அது வந்து அன்கான்சியஸ் கிடையாது சும்மா ஏதோ ஒரு கோடு போட நம்மளால் வந்து வந்துடும் அப்படின்றது கிடையாது அந்த அன் ரொம்ப கான்ஷியஸாக நிகழக்கூடிய அந்த ஆர்ட்டை என்னுடைய திரைப்படங்களில் வந்து நான் வந்து காட்சிப்படுத்துகிறேன் என்னுடைய கதாபாத்திரங்களை காட்சிப்படுத்துகிறேன் என்னோடய கதைகள் மூலமாக நான் காட்சிப்படுத்துகிறேன் நான் அதை தான் வந்து என்னுடைய சினிமாவாக நான் பார்க்குறேன் என்னுடைய சினிமா வெற்றிகரமாக இருக்குது இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேச முடியுது என்னுடைய சினிமாவில் வந்து லைக் வந்து என்ன சொல்கிறது கலித் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பேசுனதுக்கான முழு ரீசனே வந்து சார் தான் சார் இல்லைன்னா டக்னால என்னால் நிச்சயமாக நான் என்னால் பண்ணியிருக்க முடியாது நான் காலேஜ் காலேஜ் ஆஃப் ஃபைனல்ஸ் போகலைன்னா நான் இப்படி ஒரு மனுஷனாக என்னால் மாறியிருக்க முடியாது சார் நான் மீட் பண்ணலைன்னா என்னுடைய படைப்புகள் வந்து இவ்வளோ காத்திரங்களோ இவ்வளோ தன்மையோ இல்லை வந்து நான் யார் என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் எனக்கு வந்து கிடச்சிருக்காது அந்த தைரியத்தை கொடுத்தது வந்து சார் சாருக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றிகடன் பட்டிருப்பேன் அண்ட் வந்து அது வந்து என்னோடய ஒர்க் மூலமாக தான் சார் எல்லாேருமே படம் பார்த்துட்டு எப்பயாவது பேசுவோங்க சார் எப்போ பேசுவார் நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் சாருக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னோடையே வந்து ஒரு விமர்சனம் சொன்னார் இடையே இன்னைக்கு காட்டாக தானே பண்ணுறேன் பண்ணிகிட்டேர்றா அப்படின்னு சொன்னார் அது பயங்கர சந்தோஷமாக இருந்தது அது ஒரு பெரிய விமர்சனமாக நான் பார்க்குறேன் ஏன்னா என்னுடைய ட்ராயிங்கை கூட நான் எத்தனை போயிட்டு காட்ட பயந்தவர்கிட்ட என்னுடைய படைப்பை அவர் பார்த்துட்டு நான் ஆனால் இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் சாரை இன்வைட் பண்ணவே இல்லை நீங்கள் வந்து என் படத்தை பார்க்கணும் நீங்கள் அப்படின்னு நான் கேட்கவே இல்லை அப்படி ஒரு படம் எடுத்தால் டெஃபினட்டாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன் எனக்கு பயம் இருக்குது இன்னும் கூட சாருக்கிட்ட வந்து ஒரு படத்தை போட்டு காட்டி அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்ற கேட்கறதுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு பயம் இருக்குது நான் நிச்சயமாக அப்படி ஒரு படம் எடுக்கிற ஒரு ஒரு மாணவனாக நான் இன்றைக்கும் இருக்கிறேன் அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஒரு என்ன சொல்ல தலித்த வரலாற்று மாதம் பாவாசேபிப் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஏப்ரல் மாதத்தை வந்து தலித் வரலாற்று மாதமாக நம்ம வந்து நீலப்பண்பாட்டு பண்பாட்டு மை மூலமாக கொண்டாடுறோம் வானம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு வச்சு இந்த வானம் ஃபெஸ்டிவலில் வந்து பல கலெக்டிவ் ஆர்ட்ஸ் வந்து நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணுறோம் எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி நடந்தது அண்டு தேட்டர் ஃபெஸ்டிவல் பண்ணோம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பண்ணோம் அப்புறம் லிட்ரரி ஃபெஸ்டிவல் வருது அண்டு வந்து இன்றைக்கி வந்து ஓவிய கண்காட்சி வந்து வச்சிருக்கிறோம் ஸோ இது வெற வெறுமனே வந்து ஓவிய கண்காட்சிகள் வருகிற ஓவியர்கள் மட்டும் இல்லாமல் பல கலைஞர்கள் ஒன்று கூடுகிற ஒரு இடமா இன்னைக்கு வந்து இது மாறியிருக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஆரோக்கியமாக நான் வந்து பார்க்குறேன் இதுதான் வந்து நிறைய காலம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தது ஸோ பல கலெக்டிவ் ஆர்ட் அதில் இருக்கிற ஆர்ட்கள் எல்லோரும் ஒன்று சேர்றப்போ ஆர்ட் என்ன வகையாக இருக்குது ஆர்ட் என்ன பண்ண போகுது ஸோ பல இடங்களில் மேலநாடுகளில் வந்து எப்படி வந்து ஆர்டிஸ்டுக்குள்ளே வந்து ஒரு ஒருவருக்கு ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை ஏன் வந்து ஓவிய கண்காட்சியை வந்து மற்றவர்கள் பார்க்க வரதில்லை அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியலாக இருந்தது ஆனால் அதை வந்து இன்னைக்கு வந்து பிரேக் பண்ணிருக்கோம் நினைக்கிறேன் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்களுக்குள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு கடத்தல் நிகழ்வு அவங்க தியேட்டர் ஃபெஸ்டிவலில் பார்க்குறவும் சரி ஃபிலிம் ஃபெஸ்டிவலை பார்க்குறப்பவும் சரி இப்போ ஆர்ட் ஃபெஸ்டிவல் அண்ட் வந்து ஃபோட்டோ எக்ஸிபிஷன் பார்க்குறப்போ தலித் லிட்ரரி ஃபெஸ்டிவலை வந்து அட்டன் பண்ணுறப்போ ஸோ ஒரு லைஃப் அந்த லைஃப்ள்ளே இருக்கிற இந்த ஆர்ட் மீடியம் குள்ளே இருக்கிற அந்த சாலிடான ஒரு வடிவத்தை அந்த ஸ்பேஸை வந்து சரியாக புரிஞ்சிக்கிறதுக்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட் ஒன்று கூடுற ஒன்று கூடுறதே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் அந்த வகையில் வந்து இந்த ஆண்டு வானம் ஃபெஸ்டிவலில் என்னை வந்து ஓவிய இந்த வேர்கோடுகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் விருது தரலாம் ஓவியர்களுக்கு வந்து விருது தரலாம் ஏன்னா வந்து லிட்ரரி ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குறோம் அந்த அந்த மாதிரி வந்து விருது தரலான்னு சொல்லிட்டு அண்ணன் நடராஜன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்போ வந்து அண்ணன் வந்து நம்ம சாரை வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் சாருக்கு வந்து இந்த வருஷம் நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த நடராஜனை சொன்னார் அண்டு வெங்கடேசன்ன அண்டு பிரபாகரன் நிறைய பேர் வந்து இதில் வந்து இருக்காங்க அண்டு புருஷோத்தனை இருக்கார் நிறைய பேர் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க இது வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து பண்ணணும் நிறைய கலைஞர்கள் வந்து நம்ம வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்வம் வந்து இருக்குது ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் சொல்கிறேன் ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பாப்புலராக இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்து இங்கே வந்து பெரிய கவனம் பெறாமல் இருக்கிறாங்க மெயின் ஸ்ட்ரீமை நோக்கி அவளை காட்சிப்படுத்துறது காட்டுறது அப்படின்றது வந்து நம்மளுடைய மிக முக்கியமான பொறுப்பாக நான் வந்து பார்க்குறேன் அது நீளம் பண்பாட்டு மையம் மையம் வந்து பண் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள் தொடர்ந்து நம்ம வந்து இயங்குவோம் ஜெய்வி மகிழ்ச்சி நன்றி